நம்ம அங்க இருக்க கூடாது,
நிக்க கூடாது, நம்ம நிக்க வேண்டிய இடமே கிடையாது.
என்று ஆதிவல்லி கைலாசம் தேடி ஓட்டோ நல்ல பெருநடையா பெருநடையா பெருநடையா
ஆமா, கைலாசம் தேடியே
பெருநாடையா பெருநாடையா
ஐயனே பெருநடையா பெருநடையா
பெருநாடையா பெருநாடையா.
அந்த ஓடி வாரார் தேவரெல்லாம் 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 ஐயனே பெருநடையா பெருநடையா. அவர் அரணார தேடியல்லோ
தேடியல்லோ தேடியல்லோ
அங்காரே ஓடி வாரார்.
ஓடி வாரார் ஓடி வாரார்.
அவர் பகவானோட முன்னாலே
முன்னாலே முன்னாலே
ஐயா முன்னாலே முன்னாலே அவர் பாங்குடனே ஏகி வாரா ஏகி வாரா ஏகி வாரா.
முன்னாலே
ஐயா முன்னாலே முன்னாலே.
ஓடி வாரா
பகவானை பார்க்கணும்.
ஆமா,
பகவானிடத்துல நாம போய் முறையிட வேண்டும்.
முறையிட வேண்டும்.
பகவானிடத்துல நாம போய் முறையிட வேண்டும் என்று யார் வருகின்றார்?
ஆமா என்று யார் யார் வருகின்றார்?
அமரதேவ முனிவர்கள் எல்லாம் ஓட்டமும் பெருநடையுமாக ஓடி வருகிறார்கள்.
முனிவர்கள் எல்லாம் அப்படி ஓடி வருகின்றார்கள்.
நேர கைலாசத்துக்கு வாராங்க. பின்னங்கால் புடவையில் அடிக்க.
ஆமா, எதுக்கு
எதுக்கு? பூதத்துக்கு பயந்துகிட்டு.
பயந்துகிட்டு ஓடி வராங்க?
ஏன்னா இவர் அவ்வளவு ஆங்காரமா பிறந்து நிக்காரு, ஆங்காரமா பிறந்து நிக்காருல்ல, அப்படியே ஓடி வாராங்க.
ஆமா, ஆங்காரமா பிறந்து நிக்காரு, ஓடி வராங்க.
பார்த்தார் பகவான்.
பகவான் என்னப்பா
என்னப்பா கொடுத்த வேலை என்னாச்சு? எல்லாரும் இப்படி பதறி அடிச்சு ஓடி வாரீங்களே, என்னாச்சு?
எதுக்கப்பா இப்படி ஓடி வரீங்க?
எதுக்கு இப்படி ஓடி வாரீங்க, என்ன விவரம்னு கேட்டார்.
சுவாமி சுவாமி,
ஆமா கேட்ட.
என்ன
உங்க பேச்ச கேட்டு நாங்க போய் வேள்விய வளர்த்தோம்.
வேள்விய வளர்த்தோம் பார்த்தா
அந்த வேள்வியில பார்த்தா குட்டியா இருந்து ஊதி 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 பெரிய உருவமா ஒண்ணு வந்து பிறந்து நிக்கி.
ஆமா, ஏ அப்பா அவனை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு காணாது.
காணாது காணாது.
ஆமா.
அம்மா
அவனை பார்த்த உடனே பயம் தாங்க முடியல, ஓடி வந்துட்டோம்.
அதிவீர சூரனா பிறந்து நிற்காரு என்று ஆண்டவன் பகவானிடத்துல முறையிடும் போது அப்ப பார்த்தார் பகவான்.
சூரனா பிறந்து நிற்காரு. ஆமா. முறையிடும் பொழுது பகவான் என்ன என்ன என்னாச்சு?
எப்ப என்ன நான் தான் உங்கள்ட்ட சொல்லும் போதே சொல்லிதானே அனுப்புறேன், காவல் காக்கிறதுக்கு ஏற்ற ஆள் பிறப்பான்னு சொல்லித்தானே அனுப்புனேன்
ஆமா, அவன் கரெக்டா தான் பிறந்திருக்கான்.
என்று ஆண்டவன் பகவானிடத்துல சொல்ல உடனே பார்த்தார் பகவான்.
ஆமா. பகவானிடத்திலே சொல்ல பகவான்
கைலாசம் வர சொல்லுங்க, வரட்டும் பார்த்துக்கிடுவோம் என்று ஆண்டவன் பகவான் சொல்ல அப்ப இந்த தேவர்கள் முனிவர்கள் அமரர்கள் அனைவர்களும் அந்த சூரனை பார்த்த பயத்துல, எங்கள் ஐயா இந்த செங்கடாக்கார சுவாமியை பார்த்த பயத்துல இவன் உள்ள வந்து நம்மளை அடிச்சாலும் அடிச்சிருவான் என்று 4 கோட்டை வாசல் கதவை இழுத்து அடைச்சாங்க.
பார்த்துக்கிடுவோம் பார்த்துக்கிடுவோம். ஆமா. பகவான் சொல்ல அனைவர்களும் ஆமா பார்த்த பயத்திலே அடிச்சாலும் அடிச்சிருவான். ஆமா. இழுத்து அடைத்தார்கள்.
எங்க?
எங்க எங்க கைலாசத்துல.
கைலாசத்துல 4 கோட்டை வாசல் கதவை இழுத்து அடைச்ச உடனே இவன் அடைச்சிட்டு அவ்வளவு பேரும் கைலாசத்துல இருக்கா.
ஆமா. அடைத்த உடனே ஆமா
பார்த்தாருங்கள் ஐயா இந்த செங்கடாக்கார சுவாமி வேள்வியில என்ன பிறக்க வச்சுட்டு, ஆனா நீங்க எல்லாரும் கைலாசமா போயிருக்கீங்க,
ஆமா பிறக்க வைத்து விட்டு ஆமா நீ எங்க ஒத்தியில போட்டுட்டு எல்லாரும் கைலாசத்துக்குள்ள போயிருக்கீங்களா?
என்ன விவரம்னு தெரியணும்ல.
தெரிய வேண்டும் அல்லவா?
ஏன்னா எந்த பிறப்பா இருந்தாலும் ஏன் பிறந்தோங்கிற காரணம் தெரியணும்லம்மா.
கண்டிப்பா உலகத்துல பூலோகத்துல மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும்.
என்ன இருக்கும், யாரை எங்க எப்ப பிறக்க வைக்கணும், யாரை வச்சு எந்த வேலையை முடிக்கணும்னு பகவானுக்கு சரியா தெரியும்.
ஏன் பிறந்தோன்னு காரணம் இருக்கும். அவருக்கு எல்லாம் கரெக்டா தெரியும்.
இப்ப என் கூட சேர்ந்தவங்க மாதிரி வீட்டுல சண்டை போடுவாங்க, எனக்கு இருக்க திறமைக்கு நான் எங்க பிறந்து எப்படி இருக்க வேண்டியவன் தெரியுமா?
ஆமா ஆமா. நான் எங்க பிறந்து எப்படி இருக்க வேண்டியவன்.
ஆமா, உனக்கு பிள்ளையா பிறந்துட்டு இங்க வந்து இப்படி இருக்கனே அப்படின்னு ஒவ்வொரு வீட்லையும் சண்டை போடுவாங்க.
ஆமா. இருக்கன என்ன செய்ய சண்டை போடுவாங்க.
ஆனா பகவானுக்கு தெரியும் யாரை எங்க பிறக்க வைக்கணும், யாரை வச்சு எந்த காரியத்தை நடத்தணும்,
ஆமா. காரியத்தை நடத்தணும், யாரை எங்க கொண்டு போய் சேர்க்கணும்,
யாரை வச்சு எந்த வேலையை முடிக்கணும்னு அவருக்கு தெரியும்.
அதுதான் கிடையாது.
ஆமா, யாருமா வரவங்க உள்ளவரு அப்படி கிடையாது.
ஓர வஞ்சகம் உள்ளவர் நம்மளை படைச்ச பகவான் தான். ஆமா
என்ன நடக்கும் நம்ம செய்த பலனுக்கு அதற்கான வினையை நம்ம அனுபவிப்போம்.
ஆமா. பாரு, மத்தியானம் பூரா நம்ம வில்லுப்பாட்டை செட்டுக்காரர் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருந்துட்டு இப்ப சாயந்தரம் போட்ட வில்ல பத்தியா?
என்ன சரி, அவருக்கு பிடிச்சிருக்கு அவர் போடுறாரு.
ஆமா, அதத்தான் சொல்லுறேன். நம்ம என்னத்தான் நம்ம திறமை இருந்து என்ன செய்ய, உலகம் யார தேடுமோ அவங்களத்தான் தேடும்.
என்னம்மா? ஆமா, அப்படி இல்லையே, அவர் பிடிச்சிருக்கு அவர் போட்டிருக்காருமா, உனக்கே
அதுதான் காலையில. ஆமா,
இல்ல இல்ல, இதுக்கு பேர் பொறாமை,
எரியுது.
எரியலையா?
பொறாமை, பொறாமை.
ஆனால் பார்த்தார்
பொறாம படுறதுக்கு இதுல என்ன இருக்கு?
ஆண்டவர் ஆதி கரை கண்ட சிவபெருமான் கதவை இழுத்து அடைச்சிருக்காங்க கைலாசத்துல.
சிவபெருமான். ஆமா.
இந்த வேள்வியில இருந்து
திறமைய பத்தி பேசினா பொறாமங்க பத்தியா?
ஆனால் இல்லம்மா அவங்க
ஆமா
நீங்க சீடி போட்டு கொடுங்க,
சொல்லுறாங்க.
ஆமா
அடுத்த முறை உங்க போட சொல்றேன்.
ஆமா, ஆகையினால் பார்த்தார் இவர் வேள்வியில பிறந்திருக்காரு.
ஆமா. பார்த்தார், பிறந்திருக்கிறார்.
எங்கள் ஐயாவோடு சேர்த்து அந்த வேள்வியில இருந்து கூட யார் பிறக்க
ஐயாவோடு சேர்த்து யார் யார் ஐயா பிறக்க?
ஆண்டாரே வந்து ஓடி ஐயனே
ஸ்வரூபத்தோடு.
ஒரு மங்கை வந்து பிறந்திருக்கா.
அம்மாளுமே
அவன் புகழுடனே பிறந்திருக்கா.
அங்க பிறந்திருக்கா
அழகு அழகு நல்ல வேலியிலே.
அள்ளியிலே.
இவங்க ரெண்டு பேரும் பிறந்த அங்கார ஓங்காரமா நிக்காங்க.
ஆமா,
நீங்க என்ன பிறவி செஞ்சுட்டு கைலாசத்துக்காக ஓடி இருக்கீங்க, இரு உங்களை பார்த்துக்கிடுவேன் என்று இவர் எப்படி பிறந்திருக்காரு?
ஓடி இருக்கீங்க, ஓடியா போயிட்டீங்க. ஆமா, எப்படி பிறந்திருக்கிறார்?
ஒத்த பந்தம் கைபிடித்து இடையில் ஒரு சல்லடமா 7 மணி வல்லையமா, அறையில் ஒரு சல்லடமா 5 மணி வல்லையமா, கந்தல் ரெண்டும் பொறி பறக்க அப்படியே கட்டுக்கடங்காத வீரனா பிறந்திருக்காரு.
கையில் பிடித்து 7 மணி வல்லையம்மா, 5 மணி வல்லையம்மா, பொறி பறக்க பிறந்து நிற்கின்றார்.
என்னையா விட்டுட்டு போறீங்க?
இருவங்களை பார்த்துக்கிறேன்.
நீ என்ன பிறவி செஞ்சுட்டு ஓடிக்க, நான் உன்னை தேடி வந்தா என்ன நடக்கும்னு உனக்கு காட்டுதான் பாரு.
காட்டுதம் பாரு.
என்னைக்குமே கடவுளை தேடிதான் நாம போகணும், அப்படிதானம்மா?
என்னையா? அதுதான் கரெக்டு. அப்படிலாம் இல்ல,
அவர் நம்மளை தேடி வருவாருன்னு உட்கார்ந்துட்டு இருந்தோம்னு வை,
15,000 இருந்துச்சுன்னா பக்கத்துல பார்க்கலாம் கடவுளை, முருகப்பெருமாளை.
யார அது இப்ப உள்ள நம்ம ஆட்கள் அப்படி ஆக்கி வச்சிருக்காங்கம்மா.
திருச்செந்தூர் கடவுளை
15,000 இருந்துச்சுன்னா ஐயர் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துருவாரு.
கழுத்து நிறைய மாலையை போட்டு அவர் முன்னாடி பார்க்க முடியாதான்னு நிக்கும்.
ஆமா,
ஐயர் வந்தாரு, நீங்க அப்படி கூடி வாங்கோ, அந்த பக்கம் திறந்து வச்சிருக்க அப்படி கூடி வாங்கோ, 500 ரூபா காந்தி தாத்தாவை வாங்கிட்டு.
எதுக்கு எதுக்குமா? அதான பார்த்தேன், அவர் பழப்பு ஓடணும்லம்மா.
ஆமா, அது சரிதான்.
எல்லாம் அவங்கவுங்க விதிப்படி நடக்கு.
அப்ப எப்படி கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவரா இருப்பாரு?
ஆகையினால் கடவுள் பொதுவானவர் தான், அவரை வச்சு காசு தான் எல்லாரும் சம்பாதிக்காங்க.
ஆமா ஆமா, சம்பாதிக்கணும்ல.
ஆகையினால் பார்த்தார் எங்கள் ஐயா இந்த செங்கிடாக்கார சுவாமி, நாம கைலாசம் போக வேண்டும் என்று அவர் அக்கினியில் பிறந்த பிள்ளை அழகு பிள்ளை செங்கிடாக்காரே,
ஆமா ஆமா, போக வேண்டும் என்று
அக்கினியில் பிறந்த பிள்ளை அழகு பிள்ளை சங்கிடகாரே,
அவன் ஆதிவல்லி கையிலை தேடி அழகுடனே வாராரே.
ஆதி வெள்ளி கையிலே தேடி அழகுடைய வாராரே.
அவர் கோட்ட வாசல் பார்ப்பாரா பார்ப்பாரா இந்த குணமுடையே செங்கிடாக்காரே ஐயா பார்ப்பாரா. நான் வாரன்னு ஓடி வாராரு கைலாசம்.
ஆமா, நீங்க எங்களை தேடி வர வேண்டாம், நான் வாரம் உங்களை தேடின்னு குட்டு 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 குட்டுன்னு ஓடி வராரு.
ஆமா, ஓடி வாராரு.
ஓடி வருகின்றார்.
கைலாசம் வரும்போது நாலு கோட்டை வாசலையும் சுத்தி சுத்தி பார்த்தாரு.
கைலாசம் வரும் பொழுது அப்படியே சுத்தி பார்க்காரு.
என்ன நடக்கு?
நாலு கோட்டை வாசலையும் சுத்தி பார்க்காரு.
இவரை பார்த்த பயத்துல இவன் கைலாசத்துக்குள்ள வந்தா நம்மளை இருக்க விட மாட்டான் என்று அமரர் தேவர் முனிவர்கள் அனைவர்களும் நாலு கோட்டை வாசலையும் சுத்தி அடைச்சிட்டு
ஆமா, என்ன அனைவர்களும் அப்படியே சப்புன்னு அடைச்சிட்டு உள்ள நிக்கான்.
உள்ள நிக்காங்க.
ஆமா ஆமா, இந்த செங்கடாக்காரன் அவர் என்ன நினைக்கின்றார்?
பார்த்தார் எங்கள் ஐயா இந்த எங்கடாக்காரன் என்ன நினைக்காரு? அவர் நினைச்சிருந்தா ஒரு நிமிஷத்துல கதவை உடைச்சிட்டு உள்ள போயிருக்கலாம்.
உள்ள போயிருக்கலாம்.
ஆனா என்ன செய்தாரு?
ஏன்னா அது கைலாசம் அல்லவா?
என்ன இருந்தாலும் ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, எவ்வளவுதான் கோபக்காரரா இருந்தாலும் என்ன செய்தாரு?
ஆமா, இருக்கு இருக்கு. ஆமா, என்ன செய்தாரு? பொறுமையா இருக்காரு.
முதல்ல மேலக்கோட்டை வாசலுக்கு வந்தார்.
அப்படியே சுத்தி சுத்தி வாராரு. முதல்ல மேல கோட்டை வாசலுக்கு வந்தார்.
மேலக்கோட்டை வாசலிலே வந்து அப்படியே கதவை தட்டுதாரு.
வாசலிலே வந்து கதவை தட்டுதாரு.
எதுக்கு தட்டினா தானே திறக்கும்.
திறக்கிறதுக்கு அதான் சொல்லியிருக்காங்கல்ல, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
என்னம்மா தரப்படும். அதே மாதிரி கதவை தட்டுதாரு.
தட்டினாதானே நமக்கான பாதை திறக்கா இல்லையான்னு தெரியும்.
தெரியும்.
ஆமா, என்னய்யா
இப்போ எனக்கே உங்ககிட்ட ஒரு பொருள் வேணும் வை.
ஏன்ட ஒத்த பொருள் கிடையாது, நீ என்ன கேட்காத.
அப்ப கழுத்துல போட்டதெல்லாம் என்னதுமா?
இது எல்லாம் நெல்லையப்பர் கோயில் வாசல்ல ஆப்பர்ல வாங்கினது.
ஆஃபர் இல்லையா? அப்ப இதெல்லாம் தங்கம் இல்லையா?
ஆமா, ஆஹா, எல்லாத்தையும் இப்போ மார்கழி தையில பாட்டு இல்லல்ல, அதாவது ஐப்பசி கார்த்திகை மார்கழியில எல்லாம் கூட்டுறவு வங்கியில கொண்டு வச்சிருக்கேன்.
ஆமா. சரி, எதுக்கு வச்சிருக்க?
அப்பதான் தள்ளுபடி ஆகும்.
அப்படியாம்மா?
ஆமா,
தள்ளுபடி ஆகும் நினைச்சுக்கிட்டே இரு. தள்ளுபடி ஆனாலும் அந்த கடன் ஓன் தலையில தானே வந்து விடிய போகுது.
அது சரிதான். இருந்தாலும் நமக்கு மொத்தமா நம்ம பொருள் கிடைச்ச மாதிரி இருக்குல்ல,
இங்க தள்ளுபடி பண்ணிட்டு அந்த பக்கம் கூடி 145 245 ஆக்குவாங்க.
அதுதான் கிடையாது.
ஏம்மா
ஐயாவுக்கு படிக்கணும், அரசியலை படிக்க கூடாது.
அரசியலை சொல்லல, உண்மையான நிலவரத்தை சொல்லுதம்மா.
ஆமா, உண்மைய சொன்னாதான் உலகம் ஒத்துக்கிறாது.
நீ தள்ளுபடி தள்ளுபடி நினைக்க நினைக்க நம்ம மேலதானே வரியை போட்டு திரும்ப கூட்ட போறாங்க.
நீ உண்மைய பேசிப்பாரு, உன்னை ஒருத்தன் தேட மாட்டாங்க.
ஆனால் என் செங்கடாக்கார சுவாமி சிவனாருடைய கைலாசத்திலே அப்படியே கதவை தட்டுதாரு.
ஆமா, அந்த கைலாசத்திலே அப்படியே கதவை தட்டுகின்றார்.
எப்படி தட்டுகின்றார்?
எப்படி தட்டுகின்றார்?
கதவை திறந்துடுங்க தேவர்களே, கதவை திறந்துடுங்க,
கதவை திறந்திடுங்கோ தேவர்களே, கதவை திறந்திடுங்கோ.
இந்த வாசல் வழி விடுங்க தேவர்களே, வாசல் வழி விடுங்க,
கதவை திறந்திடுங்க தேவர்களே, கதவை திறந்திடுங்கோ.
வாசல் வழி விடுங்க தேவர்களே, வாசல் வழி விடுங்க. ஆதிவல்லி நல்ல கைலைக்கு அழகுடனே வந்து இருக்க,
ஆதிவள்ளி நல்ல கைலைக்கு அழகுடனே வந்திருக்கு.
இந்த அடைத்திருக்கோ அடகதவை அத்துண பேருமை திறந்து விடுங்க.
அழைத்திருக்கும் அழகதவ அத்தனை பேருமே திறந்து விடுங்க.
அவர் கதவை திறந்துடுங்க தேவர்களே, கதவை திறந்து நீங்க வாசல் வழி விடுங்க தேவர்களே, வாசல் வழி விடுங்க,
கதவை திறந்துடுங்க. கதவை திறந்துடுங்க, கதவை திறந்துடுங்க.
வாசல் வழி விடுங்க தேவர்களே, வாசல் வழி. கதவை வந்து பொறுமையா தட்டுதாரு.
மெதுவா அவர் பாட்டுக்கு டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டிக்கிட்டு நிக்காரு.
எதுக்கு என்ன தட்டுதாரு?
ஆமா, கதவை தட்டுகின்றார்.
கதவை தட்டுதாரு.
ஆமா, ஆனால் குச்சி அடிக்கும் போது தட்டுதான் ஐயா.
ஆனால் என்ன செய்கின்றார்? ஆமா, தட்டணும்னா அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்பிக்கிட வேண்டியதான்.
ஆமா அம்மா,
கதவை திறங்க, வாசல் வழி விடுங்க,
வாசல் வழி விடுங்க, கதவை திறங்கையா, உள்ள என்னையா பண்ணுவீங்க?
நான் கைலாசத்துக்குள்ள போகணும்
நான் உள்ள போகணும், நான் ஏன் பிறந்தேன்னு காரணத்தை கேட்கணும், ஒழுங்கா கதவை திறங்க.
என்று யார் சொல்லுகின்றார்?
ஆமா, யார் யார் ஐயா சொல்லுகின்றார்?
இந்த வேள்வியில பிறந்து விண்ணுக்கும் மண்ணுக்குமா நிற்கின்றாரே இந்த எங்கடாக்கார சுவாமி சொல்லும் போது
ஆமா, அவர் வெளியே நின்று சொல்லும் பொழுது
மேலக்கோட்டை வாசல்ல இருக்கவனுக்கு பயம் வந்துட்டு,
காலு கையெல்லாம் கிடு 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 கிடுன்னு நடுங்குது.
நம்ம கதவை திறந்து விடுதோம்
திறந்த நேரத்துல நம்மள அடிச்சிட்டாம்னா சுவாலி முடிஞ்சோம்.
போற போக்குல நம்மள இந்த பக்கம் ரெண்டு பேரும் அந்த பக்கம் ரெண்டு பேரும் தூக்கி எறிஞ்சிட்டாரு.
தெரியாதனமா அவன் காலுக்குள்ள மாட்டணும், அவளைத்தான் நம்ம மண்டை மூளை நசுங்கி போகும்.
ஆமா, வேண்டாம், நம்ம கதவை திறக்கவே வேண்டாம்.
வேண்டாம், கூட ரெண்டு கல்ல கொண்டாங்க, குறுக்க அண்டை கொடுங்க, கதவை ஓப்பனா திறந்தாலும் திறந்துருவான்.
ஆமா என்று மேலக்கோட்டை வாசல்ல இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாம் கதவை திறக்காம இழுத்து அடைச்சாங்க.
ஆமா, அவங்க இழுத்து அடைக்காங்க, முட்டு கொடுக்காங்க கதவை, பயந்து போய் முட்டு கொடுத்துட்டு நிக்காங்க.
ஆமா, சரி, மேலக்கோட்டை வாசல் தானே அடைப்ப என்று எங்கள் ஐயா இந்த செங்கிடாக்கார சுவாமி அவர் கீழே கோட்டை வாசல் வாரார், வாசல் வார் என்கிறவையுள்ள சாமி அவர்
ஆமா என்று எங்கடா கார சுவாமி?
அவர்கள்
அவர் கதவனையும் திறக்க சொல்ல அந்த பார்த்தார்களே முனிவர் எல்லாம் அவர்கள் வழி விட மாட்டோம் என்று அவர் வந்தடைத்தார் கதவதை.
சொல்ல வேறெல்லாம்.
வாசல் அல்ல கதவதையோ அவர் வகையுடனே அடைத்த போது இவர் நாடு கோட்ட வாசல் வந்தார்.